Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு, தேங்காய் Paste எதுவுமே சேர்க்காம ஒரு பேசிக் கடலை மாவு சாம்பார் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடலை மாவை நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு முட்டை அடிக்கிற கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலக்கிறப்ப கட்டிகள் மேக்ஸிமம் இருக்காது, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் வேணுங்கிற அளவு தண்ணி கலந்து இதில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, கடலை மாவு இந்த மாதிரி கரைக்கும் போது நல்லா தண்ணியாட்டம் இருக்கணும். ஏன்னா நம்ம தாளிச்சு விட்டதுக்கு அப்புறமா குழம்பு சீக்கிரமே திக்காயிரும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவை இந்த மாதிரி ஒரு ஃபில்டரை வச்சு வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா தெளிவாக ஃபில்டர் பண்ணி வந்துடும். பாருங்க, மீதி இருக்கிற சின்ன சின்ன கட்டி எல்லாமே கூட ஃபில்டர் ஆயிருச்சு. இப்போ குழம்பு கொதிக்கும் பொழுது நமக்கு எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா வரும். இப்போ அடுத்ததாக சாம்பாருக்கு தாளிச்சு விட்டுறலாம். ஒரு வடை சட்டியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சது ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 கிராம்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே இதில் கருவேப்பிலை சேர்த்துருங்க. சோம்பு கம்மியான அளவுலேயே சேர்த்துக்கிட்டா போதும், இல்லாட்டி வாயில ரொம்ப தட்டுப்படும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பாருக்கு காரத்துக்காக பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கிறோம். அதனால் உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஃப்ளேவர் இந்த சாம்பாரில் இறங்கி சாப்பிடும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு அதிக இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையில்லை. அதிகமாக சேர்த்துட்டா சாம்பாரில் இஞ்சி பூண்டு வாசனை தான் அதிகமாக அடிக்கும். அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு போதும். ஒரு டைம் இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக சேர்த்துக்கிட்டாலே போதும். தக்காளியும் அதிகம் இதுக்கு தேவையில்லை. இப்போது தக்காளி ரொம்ப சீக்கிரமே வதங்கி வரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாரில் மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையா தான் தேவைப்படும். அந்த சாம்பாரோட மஞ்சத்தூள் வாசனையோட சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில இடையில கேப் விட்டு தக்காளியை கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா கடல மாவு, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்கிறப்பயே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, குழம்பு நம்ம ஒரு கொதி வரத்துக்கு முன்னாடியே நல்லா திக்காயிடுச்சு. நம்ம எந்த அளவு தண்ணியாட்டம் கரைச்சி சேர்த்தோம் கடலை மாவை, ஆனால் இப்போ நல்லாவே திக்காயிருக்கு. சாம்பார் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும் அப்படிங்கறனால இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் நல்லா தண்ணியாட்டம் இருந்தால் தான் இது கொதிக்கிறப்ப அதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். நாம் இதில் கெட்டியாக இருக்கிற பக்குவத்திலேயே கொதிக்க விட்டோம் அப்படின்னா அடிப்பிடிச்சு சாம்பாரோட டேஸ்ட்டு ஃபுல்லாக மாறிடும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி கொதிக்கணும் அப்படின்னா குழம்பு நல்லா தண்ணியாட்டம் இருக்கும் பொழுது தான் இந்த மாதிரி கொதிக்கிறப்ப நமக்கு சுண்டி கரெக்டாக வரும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் கடைசியாக கொத்தமல்லி தலையை தூவிடுங்க. இதில் தேங்காய் எதுவும் சேர்க்கல, வெறும் கடலை மாவு தான் அப்படிங்கிறனால ஒரு 5 நிமிஷம் இதை கொதிச்சாலே போதும், ரொம்பவே சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போ இதை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், இந்த சிம்பிளான கடலை மாவு சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பச்சை மிளகா தான் இதில் ஹைலைட்டு. காரத்துக்காக பச்சை மிளகா மட்டும் சேர்த்து பண்ணி பாருங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாம்பார் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இது 4 கூடையுமே ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த சாம்பாரை கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.